சார் நாங்க சும்மா ரெண்டு பெர்சென்ட் கட்சி சார் நீங்க வந்து பெருசாவே எடுத்துக்காதீங்க நாங்க என்ன பண்ண போறோம் நிறைய பேர் சொல்றாங்கல்ல ஊடகங்கள் ரெண்டு பெர்சென்ட் ஆர்கே நகருக்கு அப்புறம் ஜெயிக்கல அவரெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணான்னு பேசுறவங்க எல்லாம் இப்ப நாங்க அன்னைக்கு கூட்டணியை விட்டு விளங்கிட்டோம் இதே அன்னைக்கு தென்காசியில் அறிவிக்கலங்கிறாங்க இதுல அது நீங்க கேட்டா தானே நான் பேச முடியும் அவர் அன்னைக்கு கேட்டார் ஒருத்தர் நீங்க நயனா நாகேந்திரன் அவர்கள் சொன்னார்களே பழனிசாமி தான் முதலமைச்சர் நீங்க ஏத்துக்கிறீங்களா கேட்டாரு நாங்கள் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சோன்னு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் இந்தியாவுக்கு போனது மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் திரு அண்ணாமலை அவர்களோடு சேர்ந்து நாங்கள் அந்த கூட்டணியில் பயணித்தோம் இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு இப்ப சட்டமன்ற பொது தேர்தல் இதுல அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்ட டிசம்பர் மாதத்தில் நாங்கள் எடுப்போம் சொன்னேன் அடுத்த கேள்வி அவங்க அப்படி சொன்னதுமே அர்த்தம் தானே நான் இந்திய கூட்டணியில் இல்லைன்னு தானே அர்த்தம் அடுத்த நீங்க கேட்டுதான் சொல்லிருப்ப நானா வந்து சொல்ல முடியாது நீங்க அடுத்து காட்டு மன்னார் கோயில் போயிருந்தப்ப அங்க கேட்டாங்க ஸ்ட்ரைட் ஆமாங்க நான் தமிழ்ல தானே சொல்றேன்னு கேட்டேன் கரெக்டா அதனால என்னங்க நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா இதுல அன்னைக்கே சொல்லல இன்னைக்கே சொல்லல நீங்க கேக்குற இப்ப நீங்க நீங்க கேக்குறப்ப ஒரு கேள்வி கேட்டு பதில் சொன்னு இதையா நீங்க தஞ்சாவூர்ல சொல்லலன்னு கேட்டா நான் என்ன பண்றது அதே மாதிரி தஞ்சாவூர்ல அங்க பத்திரிக்கை நண்பர்கள் எங்க கழக நிர்வாகி அமைப்பு செயலாளர் வளர்வேந்தன் வீட்டு கல்யாணம் போயிட்டு வர்றப்ப அங்கே மீடியா இருந்தாங்க அவங்க அப்ப விஜய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துறாரு அதை பத்தி உங்க கருத்து என்னான்னு கேட்டாங்க நான் சொன்ன விஜய் என் என்னோட கருத்து தான் நான் சொல்லக்கூடிய நான் உங்களுக்கு தெரிய நான் என்ன எதார்த்தமோ நான் எதா நம்புறேனோ என்ன நினைக்கிறேனோ அதை சொல்லக்கூடியவன் அந்த இதில் அவரு விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குறாரா அதே போல விஜய் அவர்கள் திரையுலகத்தில் வந்திருக்காரு அவரு ஒரு தாக்கத்தை உருவாக்குவாருன்னு நினைக்கிறேன் அது எல்லா கட்சிகளையும் பாதிக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல உங்களுக்கு தெரியும் டிஎம்கே தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு சீட்டு வந்தாங்க இதுவரைக்கும் ஒரு இண்டிபெண்டன்ட் மெஜாரிட்டி வர முடியாம சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்தாங்க அப்ப அவங்க ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆரம்பிச்சாங்க எங்க கட்சி அப்ப வந்து அம்மா வந்து அப்ப அறுபத்தஞ்சு சீட் வாங்கணும் எங்க கட்சி கூட்டணி எல்லாம் சேர்த்துன்னு நினைக்கிறேன் எம்டிஎம்கே எம்டிஎம்கே சேர்த்து அப்ப வந்து தினமலர் பத்திரிகைன்னு நினைக்கிறேன் எழுபது தொகுதிகளில் ஏடிபிகே அவருடைய வெற்றியை பாதிச்சிருக்காரு டிபிகே தொகுதியை ஐம்பது தொகுதிகளில் தகவல் பார்த்தா செக் பண்ணி பார்த்தா அது உண்மை ரெண்டாயிரத்தி ஆறுல எம்பி இருந்த நேரத்துல அதே மாதிரி விஜயால பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னேன் உடனே விஜயோட உடல் கூட்டணிக்கு இதுக்கு அதுக்கு நீங்க கேட்கிற கல்விக்கு நான் பதில் சொன்னா அது கூட்டணியான்னு கேக்குறீங்க அது என்ன உங்களுக்கு அதுல ஒரு இது நீங்க

நீங்க நாங்க பிசினஸா பார்க்கல நாங்க எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி ஒரு துக்கடா கட்சி அவர் பாரியில வந்து எங்களுக்கு ஸ்பேஸே கிடையாது ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்கள் ஆர்கே நகரில் நாங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஸ்பேஸ் இல்லை பொலிட்டிக்கலாரு எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாமல் தான் இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு சின்ன துக்கடா பசங்க அறிவிச்ச உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்றீங்க எனக்கு ஆச்சரியப்படுத்துனா இந்திய கூட்டணி இருக்க போறேன்னு நம்பிட்டு இருந்தாங்களா இவங்கன்னு கேட்டோம் நீங்க என்ன கேட்டீங்க நீங்களே ஒற்று தெரியல கேட்டீங்க பழனிச்சாமி உங்க கூட்டணி தலைவர் இருக்கீங்களா இல்லையா இது என்ன கடவுள் இருக்கா இல்லையான்னு கேக்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைச்சோம் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி அதை உரியவர்கள் நாங்க சின்ன கட்சி தானே ஒரு பெற்ற கட்சி வந்துட்டு சொல்லி அவங்க இருந்திருக்கலாம் நான் திரு அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் இணையறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு நடந்துட்டு பட் அவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்னாகிட்டாங்க பட் எங்களுக்கு இடிக்கும் இல்லாது இந்த கட்சி யாரை எதிர்த்து தொடங்குறதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதை நாங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணலாம் வேற ஒண்ணுமே இல்ல பத்திரு பாண்டே அவர்களுக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிறது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில போற அளவுக்கு தினகரன் ஒன்னும் ஒரு அவசர கொடுக்க கிடையாது நீ தானே என்ன பண்றாங்கன்னு அதே மாதிரி பர்சிஸ்டன்ட் நெக்லக்ட் அப்படின்னு என் நண்பர் ஒருத்தர் எழுதுறாரு அப்படிலாம் நெக்லக்ட் எனக்கு அவர்கள் சொல்றபடி அந்த பாராமுகம் தான் எனக்கு நல்லது நான் வந்து தேவையின்னா தான் நான் போய் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் சந்திக்க போறோம் அது டெல்லியில் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும் இங்க உள்ள தலைவர்களா மற்றபடி சும்மா விளம்பரத்துக்காக வரப்போ பொக்கே கொடுக்கறது அப்படிப்பட்ட அதே நான் விரும்புவதில்லை அதான் உண்மை பார்க்கு நினைச்சா பார்ப்பேன் நீங்களா கேட்பீங்க அவர் போறாரு அவர் வர்றாரு நீங்க பாக்குறீங்களா இல்லைங்க நான் நான் போகலங்க பர்மிஷன் கேட்கலங்க இது அப்பாயின்மெண்ட் கேட்கலங்கன்னு சொல்லியிருக்கேன்டா உங்கள்கிட்ட ஓப்பனாக தானே சொல்றேன் அதே மாதிரி எதையும் மறைமுகமாவோ மறைச்சி வச்சோ பேசுறது இல்லை பொறுமையா இருந்தேன் இவர் வந்து என்ன புடிச்சு புடிச்சு ஒரு நாள் கேட்டார் புதுசா தான் இருக்கா அப்படிதான் சொன்னேன் அதே மாதிரி நான் முதலேருந்து வர உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் அளவு வான்மிக அவர்கள் ஏப்ரல் பதினொன்னு வந்து சென்னையில பேட்டி கொடுக்கிறப்ப நண்பர் சமீர் ஒரு கேள்வி கேட்டார் வெதர்

மூப்பனார் ஐயா நான் இங்க மாதிரி தான் இருந்தேன் எனக்கு அவர் யாரும் கூப்பிட்ருக்காரு என்னன்னு தெரியாது முப்பனார் நான் பெரிதும் மதிக்கின்ற தலைவர் எப்படி அம்மா தலைவர் மாதிரி எனக்கு முப்பனார் மேல பெரிய அதீத ஈடுபாடு உண்டு அது அம்மா அவர்களே என்னை வந்து விளையாட்டாலாம் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு அவரோட எனக்கு நல்ல ஒரு பெரிய உண்டு அது வாசனை ஐயாவுக்கும் தெரியும் நான் அவருக்கு அவருக்கு அவருடைய பிறந்தநாள் நீங்க அன்றைய தினத்துக்கு நான் அதுக்கு மெசேஜ் போட்டேன் அப்புறம் தான் தெரியுது அன்னைக்கு யாராவது அவர் ஒரு இதெல்லாம் பண்ணிருக்காங்க எனக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பேன் அது திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மாநாட்டுக்கு அழைக்கலையா நல்லது ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த அழுத்தம் இல்லாம இருக்க எங்களுக்கு ஒரே அழுத்தம் எங்க தொண்டர்கள்ட்ட இருந்தோம் உங்கள்ட்ட தான் ஏன்னா பாக்குற இடத்துல எல்லாம் இருக்கியா இருக்கியா கேட்டா நைனா நாயத்தனை போய் கேளுங்க போறேன் கரெக்டு தானே சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள் அது சரி நம்மள சின்ன கட்சின்னு நினைச்சிருக்கலாம் திரு நயனார் நாகேந்திரன் அதனால அதை வச்சுட்டு அமித்ஷா வந்து என்ன சொன்னாரு முதல்ல எப்படி இந்தியாவுடைய தேசிய தலைமையாக மோடி அவர்கள் இருப்பது போல தமிழ்நாடு தலைமையாக இங்க அண்ணன் பழனிசாமி இருப்பாரு அண்ணன் அண்ணன் பழனிசாமி தானே அவரு பிடிச்சாலும் பிடிக்கல தம்பி தானேங்க எனக்கு அது மாதிரி அது மாதிரி அண்ணன் பழனிசாமி இருப்பாரு அது மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொன்னாரு மறுபடியும் பத்திரிகைகள் எனக்கு தெரிஞ்சு தந்தி தினமலர் பத்திரிகைகளுக்கு கூட்டணி ஆட்சி அமைப்பையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கலாம் நான் வெயிட் பண்ணி பார்த்தேன் திரு பன்னீர்செல்வம் ஓ பி எஸ் மேட்டர்ல மத்திய அவர் வெளியேறுவதற்கு காரணமானவர்களோ அவர்கள் பேச வேண்டும் பலமுறை சொன்னேன் வெயிட் பண்ணி பார்த்தேன் இல்ல நானும் நண்பர் ஓ பி எஸ் இணைந்து செயல்படுவோம் பல ரெண்டு வருடம் முன்பு முடிவு எடுத்தோம் அவர் எப்படி இருப்பாரு உங்களுக்கு ஒரு பதி சொல்ற எங்களுக்கு ஐயா அதுதான் தப்பு நீங்க ஒரு தொலைக்காட்சியில கூட காலம் பதில் சொல்லுன்னு அவர் சொல்றாரு அதுக்கு அவங்க போறாங்க தினகரனிடம் இணக்கமா அப்படின்னு நீங்க சொல்றது நீ நான் எனக்கே கேட்டாலும் நீங்க கட்டணும் அவசியம் இல்ல அது மாதிரி எங்களுக்கு தேவையில்லையே ஒருத்தரோட இணக்கமும் நாங்க எதை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோன்னு தெரியும் அதுக்கு நான் எப்படி வெயிட் பண்ணுவாங்க இது என்ன அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படியெல்லாம் போய் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிற கூட்டம் எல்லாம் எங்கள் கூட்டம் அதை புரிஞ்சுங்க உங்களுக்கு நீங்க அதுதானே தானே உங்களால ஜெயிக்க முடியலையே ஜெயிக்க முடியல நகருக்கு அப்புறம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கல இன்னைக்கு இருபத்தி ஆறு தேர்தலையும் நாங்க தாக்கத்தை உருவாக்குவோம் நீங்க நம்புறீங்களா இல்லையா அத கேக்குற கேளுங்க நீங்க கேக்குறது உங்க நாங்க சொல்றது எங்கள் நாங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோம் அதற்கு எதிரான ஒரு முடிவை எங்கள் தொண்டர்கள் அனுமதிப்பார்களா எங்கள் நிர்வாகிகள் அனுமதிப்பார்களா நிறைய நிர்வாகிகள் வந்திருக்காங்க முன்னாள் அமைச்சர் இருக்காங்க இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்காக அவர் விரும்புவாரா அதே மாதிரி சில பேர் விரும்பக்கூடும் தான் ஒரு சிலர் நான் முதல் முதலா ஒரு தொலைக்காட்சி பேரில் வித் ஆர் வித் பழனிசாமி அம்மாவின் தோண்டர்கள்லாம் ஒன்றிணைன்னு அவரோட அசெம்பிளிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னேன் ஏன் அதை சொன்னேன்னா எங்க கட்சியில என்னோட பயணிப்பவர்களுக்கு யாருக்காவது சட்டமன்ற பொது தேர்தலில் நாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம் அப்ப நாங்க இருந்தோம் அப்ப பழனிசாமி இல்ல போட்ட ஆசை இருந்தா அதை தடுக்க கூடாது நான் போட்டியிட மாட்டேன் ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடும் சொன்னேன் எங்க கட்சியில எந்த நிர்வாகியும் யாருமே நீங்கள் போட்டியிடாத பட்சத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் இருக்கணுமா கேட்டாங்க உங்களுடைய கேள்விகள் ஒன்னு போராடத்துல இருக்கீங்களா அதே எனக்கு கொஞ்சம் அஞ்சிசியா இருந்துச்சு எத்தனை சொல்ல வேண்டிய சொல்லணும் அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியா ஹேண்டில் பண்ணாரு திரு நைனா நண்பர் தான் ஆனா அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியல அப்படிதான் ஓபிஎஸ் விவகாரத்தில் அவர் பதில் சொன்ன பொழுது நான் போன்ல என்னங்க ஓபிஎஸ் வந்து உங்களிடம் உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு ஆனா நீங்க இல்லன்னு சொல்றீங்களே என்ன நைனாரு கேட்டேன் ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில இல்லன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைனா ஓபிஎஸ் வேற வழி இல்லாம அந்த போன் கால்ஸ் வந்து விட வேண்டிய நைனார் தான் அதுக்கு காரணம் என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் கிடையாது அதற்கு நானும் பன்னீர்செல்வமோ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதனால உடனே நான் போனில் போனேன் ஏன்னா பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் முதல் நாள் நான் இங்கேதான் இருந்தேன் எனக்கு போன் பண்ணி சொன்னார் பிரைம் மினிஸ்டர் எங்க தூத்துக்குடி வந்த அன்னைக்கு சார் இது மாதிரி சொன்னார் நான் விட்டுட்டேன் இவர் பதில் சொன்னார்ல நான் உடனே சொன்னார் போனேன் என்ன சொல்றீங்க இவர் வந்து திரும்ப திரும்ப நின்னதும் பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இதெல்லாம் அது உடனுங்கிற அவசியம் இவர் பதில் சொன்னதுனால வேற வேற ரொம்ப நாகரிகமானவர் அவர் நான் யாரும் காரம் இல்லை யாரும் காரம் இல்லை எங்க தொண்டர்களும் தான் காரணம் அவங்க யாரும் விரும்பல நான் சொல்றது நான் வந்து நான்கு மாதங்களுக்கு முன்பே முடிவெடுக்கவில்லை கேட்கிறப்ப நம்ம ஒரு கூட்டணியில் வந்துட்டோம் அமித்ஷா அவர்கள் கூட்டணி மந்திரி சபை என்று சொல்கிறார்கள் பாஜக இடம் பெறுகிறாரு அதே மாதிரி முதலமைச்சர் யார் என்பதை நாங்கள் அதிமுக சேர்ந்த ஒருத்தருங்கிறார் எங்களுக்கு அதிமுக சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா அங்க உள்ள யார் மீதும் எங்களுக்கு வருத்தம் இல்லை ஏன்னா ஒரே ஒரு நபர் தான் அவரோட சேர்ந்த ஒரு சிலர் தான் அவர்களை எதிர்த்து தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது கொஞ்சம் பேசிடுறேன் அதெல்லாம் அடுத்த கேள்விகள் இருக்கட்டும் ஒரே ஒரு சிலரை நான் அவர்களை திருத்துவார்கள் என்று நினைத்தேன்னு சொன்னிங்களை யார் திருத்தன அந்த தொண்டர்களும் அங்குள்ள நிர்வாகிகளும் இல்ல அவர்களே கூட திருந்துவார்கள் அப்படியான்னு பார்த்தேன் அதுக்கான கேப் தான் நாலு மாசம் ஆனவம் அகங்காரம் இதெல்லாம் மேலே ஏறி துரோகம் பேயாட்டம் போடுது ஊரா போய் அது போடுகின்ற கூச்சல் என்னமோ நாம் அழகா இருக்கின்ற பட்சத்துல இது எதுவோ அது தன்னை நியாயப்படுத்துகிறத நாம் ஆமோதிப்பது போல் ஆகிவிடக் கூடாது அதனால் எங்கள் தொண்டர்கள் நான் அமைதியாகவே போயிட்ட பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க சீனியர் ரெண்டாயிரத்துலேருந்து அம்மா காலத்துல மாவட்ட இருந்து சேர்மனாக இருந்தவர் ஒட்டன் தானே இப்போ எங்க கட்சியுடைய மாவட்ட செயலர் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் இது போன்ற நிர்வாகிகள் எல்லாம் பேசுவாங்க அப்ப வந்து பொறுமையா இருங்க அவசரப்படுவா நம்ம டிசம்பரில் முடிவெடுப்பேன்னு சொன்னேன் ஆனால் அது வரலாம் அவர்களால் பொறுக்க முடியாது போல இருக்கு ஏன்னா எங்களுக்கு எங்கள் தொண்டர்களுடைய பிரசாரம் எங்கள் நிர்வாகிகளுடைய பிரசாரம் என்னால் தாங்கலை சரி இது இதுக்கு மேலே விட்டால் அந்த துரோகம் போய் ஊர் ஊராக அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னமோ அது நியாயப்படுத்தி பேசுறது இது திருந்தவே திருந்தாது வாய்ப்பே இல்லை வெளியேறும் இதனால இதுக்கு வேற காரணமோ நீங்கள் யோசிக்கிற வேற அரசியல் காரணமோ இல்லை அதுக்கு போயிடலாம் இதுல பேசிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது நாங்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது எங்களை நம்பிதான் எங்கள் தொண்டர்களை நம்பிதான் எவ்வளவு பின்னடை விலையும் தாண்டி யாராரோ விலைக்கு வாங்கப்பட்ட பிறகும் கூட இந்த இயக்கம் எங்களால் எங்கள் தொண்டர்களால் சிறப்பாக வழிநடத்தப்படுகிறது அதனால நினைக்கிறேன் எங்களது தாக்கம் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் அதுதான் காரணமே தவிர இதை தாண்டி இதில் பெரிய பெருசாக ரூம் போட்டுலாம் யோசிக்கல எங்களுடைய தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம் அவங்க மனநிலை புரிஞ்சு அவங்க வந்து என்ன வந்து இடங்கள்ல நிர்வாகிகளும் அவர்களும் அவர்கள் மூலம் தானே அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அதனால வேற வழி இல்லாம நினைக்கிறான் வந்து சொன்ன அதுதானே தவிர இதுக்கு நைனார் காரணமா இல்லை இந்த கூட்டணியை அமைத்தவர்கள் காரணமா இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெத்த கட்சி வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம தேவையில்லைன்னு நினைக்கலாம் இல்ல பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட்லாம் கிடையாது அப்படியே இருந்தாலும் அந்த நெக்லெக்ட் தான் எனக்கு நல்லது இருந்துச்சு நான் முடிவு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ அழைக்கப்பட்டு நம்ம போக இருந்தா நல்லா இருக்காது நம்மளுடைய சோபம் அது கிடையாது அன்னைக்கு போனீங்களேன்னு நீங்க கேட்பீங்க இப்போ ரொம்ப கிளீனா இருக்கு இதுக்கு மேல விட்டு ஒரு தர்ம சங்கடத்துல மாட்டிக்க வேணாம் நம்ம வந்து நம்ம முடிவு நல்லா இப்படி நீங்க பிரஸ்ல கேட்க மாட்டீங்களா ஏன்னா ரெண்டு நாள் கேட்பீங்க அன்னைக்கு எடுக்கலாமே நேத்து எடுத்திருக்கலாமே அந்த கிழமை எடுத்திருக்கலாமே இதுக்கெல்லாம் எந்த காரணம் கிடையாது எங்கள் தொண்டர்களின் அழுத்தம்